Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து எலெக்ஷன். ஸோ அதில் வந்து யார் யாரெல்லாம் போட்டியிடுறாங்க, எந்தெந்த தொகுதியில் யார் யாரெல்லாம் போட்டியிடுறாங்க, யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்போட நம்ம கூட பேசுவதற்காக இணைந்திருக்காங்க அபி. வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம எந்த தொகுதியை பார்க்க போகிறோம் அப்படின்னா சிதம்பரம் தொகுதி. சிதம்பரம் தொகுதியில் வந்து dmk சார்பாக திருமாவளவன், ஏடிஎம்கே சார்பாக எம் சந்திரஹாசன் நிற்கிறாங்க, bjp சார்பாக கார்த்தியாயினி நிற்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜான்சி ராணி நிற்கிறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வழக்கம் போல் போட்டியே வந்து 4ஆ இல்லாமல் 3ஆ தான் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இது வரைக்குமே. அதனால இப்போவும் வந்து நாம் தமிழரை ஓரமாக வச்சுட்டு மற்ற 3 பேரை பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே சிட்டிங் எம்பியாக இருக்கிறது திருமாவளவன் அவர்கள் தான். ஆனால் ஏன் இருக்கார் அப்படிங்கிறது தொகுதி மக்களுக்கும் தெரில, நமக்கும் தெரில. தொகுதி பக்கமே போகலை அப்படிங்கிறதுனால வந்து இந்த தடவை அவருக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்காது. எந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும், அது உதயசூரியனாக இருந்தாலும் பானை சின்னமாக இருந்தாலும், இந்த தடவை பானை சின்னத்தெல்லாம் போட்டிடுறாரு அப்படிங்கிறதுனால ஏற்கனவே வெறும் 3000 ஓட்டு வித்தியாசத்துலலாம் ஜெயிச்சிருந்தார். தொகுதி பக்கம் வந்திருந்தாவாச்சும் சரி போனால் போதும்னு ஓட்டு போட்டு அவரை திரும்ப ஆக்கியிருப்பாங்க. அதனால வந்து இந்த தடவை அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பக்கம் தடா பெரியசாமி பார்த்தோம் அப்படின்னா, அவர் bjpலேருந்து ஏடிஎம்கேக்கு வந்தாலும் கூட ஏடிஎம்கேவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு பயங்கரமாக கேன்வாஸ் பண்ணி பயங்கரமாக வந்து அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுனால சந்திரகாசன் அவர்கள் தான் இதில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
அடுத்த தொகுதியாக மயிலாடுதுறை. மயிலாடுதுறையில் வந்து யாரெல்லாம் போட்டிடுறாங்க அப்படின்னா dmk சார்பாக அட்வொகேட் சுதா அவங்க போட்டிடுறாங்க, ஏடிஎம்கே சார்பாக பி பாபு அவங்க போட்டிடுறாங்க, bjp சார்பாக mk stalin, நாம் தமிழர் கட்சி சார்பாக காளியம்மா. நீங்கள் இதில் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் dmk சார்பாக இந்தியா கூட்டணியிலேருந்து congress இல் சுதா அவர்களை நிப்பாட்டியிருக்காங்க. யாருன்னே தெரியாது, கேண்டிடேட்டே யாருன்னே தெரியாது. congress கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கே அவங்க யார் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும், அந்த அளவுக்கு தான் அவங்க இருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து வேட்பாளராக வந்து அவங்க வேட்புமனு கொடுத்ததே வந்து கடைசி நாளில் தான் அப்படிங்கிறதுனால பெருசாக அவங்களுக்கு வாக்கு வங்கிகள் எதுவும் இருக்காது. ரெண்டாவது இதில் வந்து நாம் தமிழரை வந்து நம்ம குறிப்பிடலாம். ஏன் அப்படின்னா ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. ஆனால் வந்து ஏதோ வாக்குகளை பிரிக்கிறதுக்கான வேலையை காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழரில் பேர் தெரிஞ்சிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களில் இருக்கிறதுனால, ஆமாம் ஆமாம், அதனால வந்து வாக்குகளை பிரிக்கிற வேலையை வேணால் அவங்க பார்ப்பாங்களே தவிர்த்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை.
மேடையில் மயிலாடுதுறை அப்படின்னாலே கத்துறாங்க எல்லாரும். ஸோ அதனால்
அதனால் இந்த இதுலேயும் வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய பாபு அவர்கள் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அடுத்த தொகுதியாக நாகப்பட்டினம் தொகுதி. நாகப்பட்டினம் தொகுதியில் வந்து dmk சார்பாக செல்வராஜ் போட்டிடுறாங்க, ஏடிஎம்கே சார்பாக சுஜித் சங்கர் போட்டிடுறாரு, bjp சார்பாக எஸ்டிஎம் ரமேஷ் போட்டிடுறாரு, நாம் தமிழர் கட்சி சார்பாக கார்த்திகா போட்டிடுறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதுலேயும் வந்து நாம் தமிழரை ஓரமாக வச்சிடலாம். மற்ற 3 பேருக்கு நடுவில் தான். இந்த 3 பேருக்கு நடுவில் அப்படின்னு சொல்லும் போதும் கூட மற்ற 2 கட்சிகளையும் தாண்டி சிபிஐ, அதாவது dmk கூட்டணியில் இருக்கக்கூடிய அவங்கள வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்காங்க. மற்ற bjp ஏடிஎம்கேவை தாண்டி இவங்க 2 பேரில் ஓட்டு பிரிக்கிறதுங்கிறது கூட இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. அதனால வந்து கிட்டத்தட்ட முடிவான ஒரு வெற்றி அப்படின்னு தான் அவருக்கு சொல்லணும். சிபிஐ சார்பாக செல்வராஜ் அவர்கள் வெற்றி பெறலாம்.
அடுத்த தொகுதியாக தஞ்சாவூர் தொகுதி. தஞ்சாவூர் தொகுதியில் வந்து dmk சார்பாக முரசொலி போட்டியிடுறாரு. அப்புறம் ஏடிஎம்கே சார்பாக சிவனேசன் போட்டியிடுறாரு. bjp சார்பாக முருகானந்தம், எம் முருகானந்தம் போட்டியிடுறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பாக கபீர் போட்டிடுறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
தஞ்சாவூர்னு சொல்லியாச்சு, அதுக்கு மேலே பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கப்புறம் dmk bjp யில் யாரை வேணால் எவ்வளோ ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை வேணால் நிறுத்தினாலும் கூட தஞ்சாவூர் டெல்டா சைடு அப்படின்னு சொன்னாலே dmk மட்டும்தான். அதனால் கண்டிப்பாக முரசொலி அவர்கள் தான் நிச்சயமாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
மற்றவங்களாம்?
மற்றவங்கெல்லாம் என்னதான் இருந்தாலும் கூட டெல்டா சைடுங்கிறப்போ திமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருப்பாங்க. அதனால வந்து போட்டியின்றியே தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம்.
அடுத்த தொகுதியாக சிவகங்கை தொகுதி. சிவகங்கை தொகுதியில் வந்து dmk சார்பாக கார்த்திக் பி சிதம்பரம் போட்டியிடுறாங்க. ஏடிஎம்கே சார்பாக பனங்குடி எஸ் சேவியர் தாஸ் போட்டியிடுறாங்க. bjp சார்பாக தேவநாதன் யாதவ் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக எழிலரசி போட்டியிடுறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சிவகங்கை தொகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேர் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும், மொதல் பேர் கார்த்திக் சிதம்பரம். இந்த பேரை தவிர மற்ற 3 பேர்லாம் யார் அப்படின்னு தேடுற மாதிரி தான் இருக்குது. மற்ற யாருமே ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்லாம் கிடையாது. ரெண்டாவது, கார்த்திக் சிதம்பரத்தை மட்டும் முன்னிலைப்படுத்தி சொல்கிறதுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, பிரச்சாரம் பண்ணுறதுல கார்த்திக் சிதம்பரம் எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு அவருடைய பிரச்சாரத்தை அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய உதாரணங்களை சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ bjp க்குலாம் நீங்கள் வந்து ஓட்டு போட்டிங்கன்னா நம்ம குலதெய்வம் கோயிலில் வந்து கிடா வெட்டி சாமி கும்பிட விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்களோட எப்படி பேசினா அந்த கனெக்டிவ் பாயிண்ட்டை க்ரியேட் பண்ண முடியுமோ அது மாதிரி பேசி பயங்கரமாக வந்து கேன்வாஸ் பண்ணிட்டுருக்காப்புல. அதனால் வந்து கண்டிப்பாக கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் தான் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது.
அடுத்ததாக மதுரை தொகுதி. மதுரை தொகுதியில் வந்து dmk சார்பாக சு வெங்கடேசன் போட்டியிடுறாரு. ஏடிஎம்கே சார்பாக பி சரவணன் போட்டியிடுறாரு. bjp சார்பாக ப்ரொஃபஸர் ராம ஸ்ரீனிவாசன் போட்டியிடுறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பாக சத்யா தேவி போட்டியிடுறாங்க. இவங்க 4 பேரில் யார் வெற்றி பெறுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மதுரையில் ஏற்கனவே சிட்டிங் எம்பியாக சு வெங்கடேசன் அவர்கள் இருக்காங்க. ஏற்கனவே இந்த சிட்டிங் எம்பியாக இருக்கிறவங்க தொகுதி பக்கம் சரியாக போக மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அதிருப்தி இருக்கிற ஒரு சில தொகுதியில் மதுரை தொகுதியும் ஒன்று. அதனால் வந்து சு வெங்கடேசன் அவர்களுக்கு பெரிதாக மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ரெண்டாவது, சரவணன் அவர்கள் ஏடிஎம்கேல ஏற்கனவே வந்து அவர் dmkல இருந்து இப்போ ஏடிஎம்கே வந்திருக்காரு. ஏடிஎம்கேல வந்து லோக்கலில் இருக்கிற ஏடிஎம்கேலையும் சப்போர்ட் பெருசாக இருக்கிறதுனால, ரெண்டாவது bjp வந்து ஓட்டை பெருசாக ஜெயிக்கிற அளவுக்கு இல்லைன்னா கூட ஓட்டை பிரித்தா மேபி சு வெங்கடேசன் அவர்களுக்கு ஒரு சில வாய்ப்புகள் இருக்கலாம். 2ஆம் இடம் 3ஆம் இடம் தான். முதலிடத்துல சரவணன் அவர்கள் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அடுத்த தொகுதியாக தேனி தொகுதி. தேனி தொகுதியில் வந்து dmk சார்பாக தங்க தமிழ்ச்செல்வன் போட்டியிடுறாங்க. ஏடிஎம்கே சார்பாக விடி நாராயணசாமி போட்டியிடுறாங்க. bjp சார்பாக ttv dhinakaran போட்டியிடுறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பாக மதன் ஜெயபாலன் போட்டியிடுறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பாங்க?
நாம் தமிழரை ஓரமாக வச்சிடலாம் வழக்கம் போல். இதில் வந்து தங்க தமிழ்ச்செல்வன் லோக்கலில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்டு, ரெண்டாவது டிஎம்கேலையும் இருக்கக்கூடிய ஒரு நபர், ரொம்ப பரிச்சயமான ஒரு ஆள், அங்கே இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப செல்வாக்காக இருக்கிற ஒரு ஆளுன்னு சொல்லலாம். ரெண்டாவது டிடிவி அவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் தான் ஒரு போட்டி பயங்கரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நாராயணசாமி அவர்கள் ஒருவேளை வாக்கை பிரித்தாலும் கூட டிடிவிக்கும் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் தான் வந்து போட்டி அதிகமாக இருக்குமே தவிர்த்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு தான் இருக்குது. ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும்
அதான் வீடு வீடா ttv dhinakaran ஐயா தான் நைட்டு போல் குக்கர் கொடுக்குறாரு, அவர் ஜெயிக்க மாட்டாரா?
குக்கர் கொடுத்தா ஜெயிச்சிட முடியுமா என்ன? அங்கே யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும்ல.
பொருட்கள். அடுத்த தொகுதியாக விருதுநகர் தொகுதி. விருதுநகர் தொகுதியில் வந்து dmk சார்பாக மாணிக்கம் தாகூர் போட்டியிடுறாங்க. ஏடிஎம்கே சார்பாக விஜய் பிரபாகரன் போட்டியிடுறாரு. bjp சார்பாக ராதிகா சரத்குமார் போட்டியிடுறாங்க. இவங்க 3 பேருக்கு இடையில குறுக்க கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியிலேருந்து கௌசிக் பாண்டியன் போட்டியிடுறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏற்கனவே வந்து மாணிக்கம் தாகூர் அவர்கள் தான் இருக்காங்க. இருந்தாலும் கூட என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு யோசிச்சா கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் எல்லாருமே பேசிக்கிறாங்க பரபரப்பாக. நான் சொல்லலை, என்னுடைய சொந்த கருத்து இல்லை, தொகுதிக்குள்ளே பேசுகிற விஷயமா அதுதான் இருக்குது. congress லேருந்து அவரை நிப்பாட்டி இருந்தாலும் கூட என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கொஞ்சம் மக்கள் அதிருப்தியில் தான் இருக்காங்க. இருந்தாலும் கூட மற்றவங்கள கம்பேர் பண்ணும் போது வேறு வழி இல்லாமல் சரி அவருக்கு தான் போட்டாகணும் அப்படின்னு வந்தால் மாணிக்கம் தாகூர் அவர்கள் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
கேப்டன் விஜயகாந்த் இறந்துருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக இப்போ வந்து அவங்க இருக்கும்போது கூட அந்த ஆதரவு கொடுக்கல, ஆனால் இப்போ கொடுக்குறாங்க. அதே ஆதரவு வந்து அவங்க பையனுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க இப்போ. ஸோ அது ஜெயிக்க மாட்டாங்களா விஜய் பிரபாகரன்?
இருக்கலாம், சப்போர்ட் அதிகமாக இருக்கலாம். அவர் இருந்தப்போவுமே அவருக்கு எதுவுமே செய்யலை அப்படிங்கிறப்போ அவர் பையனுக்கு எல்லாமே ஓட்டா மாறுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ரெண்டாவது மதுரை இல்லை அந்த மாதிரியான பகுதிகளில் நின்றிருந்தால் இன்னும் கொஞ்சம் வாய்ப்புகள், அதாவது வாக்கு சதவீதம் வேணால் அதிகமாக இருந்திருக்கலாம். ஆனால் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது கம்மியாக தான் இருக்குது. ராதிகா சரத்குமாரை வந்து கேட்க வேணாம், அவங்க வந்து வண்டியில் நம்பர் பிளேட் இல்லாத வண்டியில் அப்படின்னு அவங்க போயிட்டு இருக்காங்க.
வண்டியில மாமன் பொண்ணு.
ஆனால் வந்து வாக்கு சதவீதம் தான் இங்கே வந்து வித்தியாசப்படுமே தவிர்த்து மாணிக்கம் தாகூர் அவர்கள் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அடுத்ததாக ராமநாதபுரம் தொகுதி. ராமநாதபுரம் தொகுதினாலே நீங்கள் சிரிக்கிறீங்க, எதனாலன்னு தெரில. ஸோ dmk சார்பாக நவாஸ்கனி போட்டிடுறாங்க. ஏடிஎம்கே சார்பாக ஜெயபெருமாள் போட்டிடுறாங்க.
bjp சார்பாக ஓ பன்னீர்செல்வம் குரூப் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக சந்திரபிரபா ஜெயபால் போட்டியிடுறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எனக்குன்னு இல்லை, பொதுவாகவே ராமநாதபுரம் அப்படின்னோடனே எல்லாருக்குமே ஒரு சிரிப்பு கண்டிப்பாக வரும். நீங்களுமே சிரிக்க தான் செய்றீங்க. ஏன் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அத்தனை ஓபிஎஸ் வந்து பயங்கரமான ஒரு காம்படிஷன், எதுக்குன்னு தெரியல. கண்டிப்பாக ஜெயிக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் கூட பயங்கரமாக போட்டிட்டு இருக்காங்க. கச்சத்தீவை மீட்கிறதுக்கு பலாப்பழம் தான் வந்து ஒரே தீர்வு அப்படின்னு வேற அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஒருத்தர் வேற பேசிகிட்டு இருக்காரு. இது போக சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அங்கே பார்க்கணும் அப்படின்னா சிட்டிங் எம்பி நவாஸ்கனி அவர்கள் ஐயுஎம்எல்லேருந்து நிற்கிறாங்க. அவர் பெருசாக மக்களுக்கு வந்து எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறதை தாண்டி மற்ற நபர்கள்லாம் வந்து ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக இல்லை அப்படிங்கிறதுனால வந்து இந்த தடவையும் நவாஸ்கனி அவர்கள் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அடுத்ததாக தூத்துக்குடி தொகுதி. தூத்துக்குடி தொகுதியில் வந்து dmk சார்பாக கனிமொழி கருணாநிதி போட்டியிடுறாங்க. ஏடிஎம்கே சார்பாக சிவசாமி வேலுமணி போட்டியிடுறாங்க. bjp சார்பாக விஜயசீலன் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக ருவினா ரோத் ஜென் போட்டியிடுறாங்க. இதில் யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தூத்துக்குடி அப்படின்னு சொன்ன உடனே கனிமொழி கருணாநிதி அப்படின்னு நீங்கள் சொல்லி முடிச்ச உடனே அப்படியே விட்டுருந்துருக்கலாம், அவ்வளோதான். அதுக்கடுத்து பின்னாடி எத்தனை பேர் வந்தாலும் வந்து டம்மி பாபா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அங்கே யார் வந்தாலும் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா வந்துட்டு ஏற்கனவே பிரச்சாரத்தப்போ வந்து மற்ற எங்கேயாவது பரவாயில்ல, வேறு யாராவது நின்னாவது இது பண்ணால் இங்கே கருணாநிதியே நிற்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஏன் அப்படியே பிரச்சாரம் பண்ணாலும் அதையும் தாண்டி கனிமொழி கருணாநிதி அவர்கள் வந்து வெற்றி பெறதுக்கு முக்கிய காரணமாக 2-3 விஷயங்களை நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க சென்னையிலே இருந்தாலும் கூட எங்கே ஜெயிக்கிறாங்களோ அந்த தொகுதிக்கு போகிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் மற்ற சிட்டிங் எம்பி மேலே இருக்கிற அதிருப்தி தொகுதிக்கு போகிறதில்ல, எதுவுமே மக்களுக்கு செய்கிறதில்ல அப்படிங்கிறது. இந்த ரெண்டத்தையுமே வந்து கனிமொழி கருணாநிதி அவர்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வெள்ளம் அது மாதிரியான விஷயங்களை தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டப்போ தூத்துக்குடிக்கு போய் அங்கே நின்று களத்தில் நின்று வேலை பார்த்த ஒரு ஆள் தான். அதனால் வந்து கண்டிப்பாக கனிமொழி கருணாநிதி அவர்கள் தான் ஜெயிப்பாங்க.
அடுத்த தொகுதியாக தென்காசி தொகுதி. தென்காசி தொகுதியில் வந்து dmk சார்பாக ராணி ஸ்ரீகுமார் போட்டியிடுறாங்க. ஏடிஎம்கே சார்பாக புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் போட்டியிடுறாரு. bjp சார்பாக ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக இசை மதிவண்ணன் போட்டியிடுறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பா?
தென்காசி தொகுதி தனி தொகுதி. வழக்கம் போல் கிருஷ்ணசாமி அவர்களும் ஜான் பாண்டியன் அவர்களும் ஒரே சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு நபர்கள் எதிர்த்தாப்புல நின்றுட்டு போட்டியிடுறாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஒரு சமுதாய மக்களுடைய ஓட்டே ரெண்டாக பிரியுது அப்படிங்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியான ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த சமுதாயம், அந்த குறிப்பிட்ட சமுதாய மக்களை தவிர்த்து மற்ற பெரும்பான்மையான மக்கள் வந்து ஓட்டு வந்து வங்கி வேறு பக்கம் போகிறதுனால கண்டிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் தான் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது இதில் நம்ம முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா இவங்க வந்து dmkல இப்போது நிற்கிறாங்க.
செஞ்சுக்கிட்டு இருக்க அரசு வேலையை விட்டுட்டு அரசியல் பணிக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறது கூடுதல் தகவல்.
அது என்ன வேலை?
டாக்டராக இருந்திருக்காங்க, கவர்மெண்ட் டாக்டராக இருந்துட்டு இப்போ அதை வந்து ரிசைன் பண்ணிவிட்டு களத்துக்கு, அரசியல் களத்துக்கு ஒரு பெண் வந்திருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
அடுத்த தொகுதியாக திருநெல்வேலி தொகுதி. திருநெல்வேலி தொகுதியில் வந்து dmk சார்பாக ராபர்ட் ப்ரூஸ் அவங்க போட்டியிடுறாங்க. ஏடிஎம்கே சார்பாக ஜான்சி ராணி போட்டியிடுறாங்க. bjp சார்பாக நயினார் நாகேந்திரன் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக சத்யா அவங்க போட்டியிடுறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பாங்கன்னு நீ நினைக்கிறீங்க?
bjp யில் நயினார் நாகேந்திரன் நிற்கிறாங்க. மற்ற ரெண்டு ஏடிஎம்கேல நிற்கிறவங்களா இருக்கட்டும், dmkல நிற்கிறவங்களா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து எதுக்கு போட்டோம் அப்படின்னு தெரியாமல் சரி கடைசி நிமிஷத்தில் போனால் போது வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்த மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த இடத்துல சீட் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற காரணத்தினால ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டும் கிடையாது. ரெண்டாவது நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஏற்கனவே அதிமுகவில் இருந்து இப்போ bjpயில் இருக்கிறாரு அப்படிங்கிறப்போ மக்களுக்கு பரிச்சயமான ஒரு முகம். ரெண்டாவது bjpயில் இருக்கிறாரு. இப்போது bjp ஜெயிக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரே தொகுதியாக வந்து திருநெல்வேலி தொகுதியை பார்க்கலாம். நயினார் நாகேந்திரன் அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் கூட அவரை வந்து ஜெயிக்க விடாமல் பண்ணுறதுக்கு ஏற்கனவே வந்து கட்சிக்கு உள்ளேயே நிறைய வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு சாம்பிளாக தான் நம்ம வந்து பார்த்தோம். 4 கோடியை வந்து சிக்க வச்சது. மற்ற எல்லாரும் கொடுக்கும் போது அமைதியாக இருக்காங்க, இவர் கொடுக்கும் போது மட்டும் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. இருந்தாலும் கூட அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்த தொகுதியாக கன்னியாகுமரி தொகுதி. கன்னியாகுமரி தொகுதியில் வந்து dmk சார்பாக விஜய் வசந்த் அவங்க போட்டியிடுறாங்க. ஏடிஎம்கே சார்பாக நஸ்ரத் பர்ஸ்லியான் போட்டியிடுறாங்க. bjp சார்பாக பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக மரிய ஜெனிஃபர் போட்டியிடுறாங்க. இவங்க 4 பேரில் யார் ஜெயிப்பாங்கன்னு?
கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இப்போ சிட்டிங் எம்பியாக விஜய் வசந்த் அவர்கள் தான் நிற்கிறாங்க. காலங்காலமாக congress கட்சியிலேருந்து வந்த ஒரு குடும்பம், அதுலேருந்து ஒருத்தர் மட்டும் தனியாக பிரிஞ்சு போயிட்டார், அது வேறு கதை. இருந்தாலும் கூட ஒரு யங்ஸ்டர், ஏற்கனவே ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நபர், அங்கே சிட்டிங் எம்பியாகவும் இருக்கிறாரு அப்படிங்கிறப்போ மக்கள்கிட்ட ரொம்ப பரிச்சயமான முகமும் கூட, அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக அவர் இருக்கிறதுனால அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. bjpயில் இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கேஸ்ட் ஓட்டை வந்து பிரித்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது, வாக்கு வங்கிகள் வந்து சிதறிச்சு அப்படின்னா அவர் வேணால் இரண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 39 தொகுதிகளையும் பார்த்து முடிச்சிட்டோம். ஓரளவுக்கு நம்மளுடைய கருத்து கணிப்பு இது வரைக்கும் நடந்த பிரச்சாரங்கள், மக்கள்கிட்ட என்னென்ன ரியாக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து, இது உத்தேச பட்டியல் தான், யார் யார் எந்தெந்த தொகுதியில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து. எலெக்ஷன் நடந்ததுக்கு அப்புறமாக எல் முருகன் அண்ணன் சொன்ன மாதிரி ஜூலை 4ஆம் தேதி அவருக்கு மட்டும் தனியாக ஒரு ஓட் போல் நடக்கும். அதெல்லாம் வாக்கு எண்ணிக்கை தான் முடிஞ்சு அவர் தனியாக நாளைக்கு அன்னைக்கு தெரிஞ்சுப்பார். அவர் ஜூலை 4ஆம் தேதி தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜூன் 4ஆம் தேதி மக்கள் யாரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவுடன் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.